என்ன சொன்னீங்க?
கூட்டத்தூர்.
சுவாமி ஐயா வந்தி கணபதி முன்னோட கணபதி வந்தனக்கமன் பிறந்த மகா கணபதி அரகர அரகரங்க அப்பா மருதமலை அண்டாவனும். அமாவாசை ராத்திரியிலே அம்மானே ஊஞ்சலிலே ஆடும்போது கங்கை கரையை விட்டு தென்னோர் லோட்டம் கிளம்பல் வாசப்படியா
கிளம்பிடுவோம் சார். ஆமாம்.
ஆ
கச்சேரி மாலையில் படுத்தா தூக்கம் இல்லை, பாய் விரிச்சா நித்திரை இல்லை, சிந்தனா மாதிரி செதாப்பட்டு கிடக்குதுங்கிறான். ஆணுல பேக்குத்து பொண்ணுல அலங்கோல குத்து நடக்குன்னு இருக்கணும்.
ஆ
வாகனம் பொண்டு மோகன வாகனம் கச்சேரி மாலை நாலு கால வாகனம் ரெண்டு கால வாகனம் இருந்தாலும் பங்குங்கள் ஆயிட்டு இருக்குங்கிறான்.
ஆ
இறைஞ்சல் ஆயிட்டு இருக்கும், மங்கமாய் கொடுத்துட்டு இருக்கோம், சிக்கலாகி நிற்குதுங்கிறாள. எட்டாம் ஒரு வேட்டைக்காரன் வேட்டைக்காரன் வேட்டையை ஆடிட்டு இருக்கணுமே, விரைஞ்சலை கொடுத்துட்டு இருக்கணுமே.
ம்
இப்போ இல்லை, இன்னும் கொடுத்து வச்சு கொடுத்துருச்சு.
விரைஞ்சலை கொடுத்து ஆட்டி படைச்சிருக்குன்னு சாமி. இன்னைக்கு ஆயிரம் சம்பாதிச்ச பணம் தங்காத, ஐய லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாதிச்சாலும் பணம் தங்காதரா அவனுக்கு.
ஆ
கருப்பசாமி உத்தரப்படி அரமனை கோட்டா வாசல் பங்குங்களை கொடுத்து வச்சுட்டு இருக்கான் சாமி. இது மனுஷன் பண்ற கோளாறு அப்படிங்கிறா.
ம்
ஆ ஆ
பார்க்க முடியுதா? இது மனுஷன் பண்ற கோளாறு சாமி. ஆட்டி படைத்து அலங்கோலம் பண்ணிட்டு இருக்கு.
ம்
இதையே ரெண்டு மூணு உருப்படி மூணு பொட்டச்சிக்கு இருக்கணும், அதிகாரம் கோட்டை ரெண்டு ஆணு இருக்கணும், அஞ்சு உருப்படி ஆள் காட்டுது.
ஆ
ம் அஞ்சு உருப்படி ஆள் காட்டுது.
அஞ்சு ரூபாய் தான்.
இதில் சிந்தனை மாதிரி சிதாப்படி கிடக்கணுமே.
ம்
கலகல புள்ளிய குடும்பம் கலகல புள்ளிய ரெண்டு வருஷமா கிளம்பாவே
ம்
ராஜருக்கு பட்டம் அழியாத அரமனை கோட்டைக்கு வாச கச்சேரி மாலையில் பங்குங்கள் கொடுத்துட்டு இருக்குங்கிற. எப்படி இருக்க?
முன்ன கொடுத்தது இப்போ ஒன்றும் தெரியல அவ்வளோக்கா. முன்ன இருந்தது.
ம் எல்லையை மறைக்கணும், பொழப்பு ஓட்டி கொடுக்கணும்.
ஆமாம்
ம்
பத்து ரூபா சம்பாதிச்சு நிற்க முடியும் சாமி, அந்த பொழப்பு நிற்கணும்.
ஆமாம், அதுக்கு தான்.
ஆ
நாளை போது சோறு செய்வனை நீக்கினா தான் சரியாகுங்கிறான்.
ம்
ஆ
ம் பங்கங்கள் பண்ணி வச்சு ஆட்டி படைச்சிட்டு இருக்க.
சரி.
நீ எவ்வளோ ஆயிரம் சம்பாதிச்சாலும் தூங்க விடாது. இதில் ஆணும் பொண்ணுக்கு அப்பப்போ சண்டை வருமே.
ஆ
வீட்டில் உங்களுக்குள்ள மனசு கருத்து வேறுபாடு உண்டாகணுங்கிறான்.
ம் உண்டு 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 உண்டு.
உண்டுன்னா உண்டு, இல்லாட்டி இல்லை. கருத்து வேறுபாடு உண்டாகும் சாமி, சிக்கலாகி நிற்குதுங்கிறான். கச்சேரி மேலே கட்டி மறைக்கணும். அது இந்த செய்வனை உள்ள நீக்கினா தான் சரியாகும்.
ம்
மோசம் பண்ணி தரேன், பொழப்பு போட்டு தரேன்.
சரி சரி.
அந்த செய்வன செஞ்சது யாருங்க?
ஆளு சொன்னா சூறாய் போட போறியா?
இல்லை இல்லை, அது
இல்லை, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏ வித்தானத்த ரெடி கொண்ட சாமி சொந்தத்தில் ஆள்றாங்கிறா.
ஆ ஆ பிள்ளைங்களாம் இருக்கா?
ஜெய் கொண்ட சுவாமி குடி கொண்ட சுவாமி இருக்குங்கிறாள்.
ஆணா பெண்ணா?
ஜெய் கொண்ட அப்பனே ஆணு ஒன்று பொண்ணு ஒன்று இருக்கு.
ஓகே.
ஒரு கிளைக்கு பொண்ணு மட்டும் தான் இருக்கும்.
ஆ
உண்டா?
ஆ எத்தனை பொண்ணு இருக்கு அது?
ம்
அதெல்லாம் வந்து பிரச்சனை ஆயிடுச்சாமே.
ஆ
அதெல்லாம் விட்டு ம் ம் அதோட விட்டு ம் அதோட ஆமாம் ஆமாம், அதோட வலி அவ்வளோதான் அவ்வளோதான்.
வழி காட்டுறான்னு பார்த்துக்க. உன் பிரச்சனை தீர்த்து கொடுத்தா உனக்கு ரிலீஃப் ஆகிடுவேன். உனக்கு செஞ்ச காலி பார்த்துட்டு போகிறான், ஆண்டையன் பார்த்துக்கோ, மேலே உட்காந்துருக்குவேன். உன் பார்த்து நான் சுத்தம் பண்ணி தரேன்.
சரி.
சரி, கொஞ்சம் பையனுக்கு கொஞ்சம் பார்க்கணும். இப்போ குடும்பம் எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம்?
குடி கொண்டது அலங்கோலம் கிடக்குங்கிறானே, அதை கட்டி மறிச்சு ஏமாந்து பண்ணணும். யாரு கேட்க வந்தீங்க?
அவங்களுக்கும் பையனுக்கும் பார்க்கணும்.
பையனுக்கும் எனக்கு தான் பார்க்கணும்.
ம் ஆட்டி படுத்து அலங்கோலம் பண்ணு விரைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கணும்.
ஆ ஆ
தூங்க விடாது, ஏதோ தூங்க முடியாது, அமுக்கிற மாதிரிலாம் காட்டுதான்.
ஆ ஆ ஆள் நிற்கிற மாதிரி அமுக்குற மாதிரி.
எப்படி காட்டுதே? ம் இந்த மாதிரி உருவம் கொண்டுட்டு இருக்க தமாஷு வேலை செய்தா.
அம்மா
ம்.
தூங்க விடாதாமே.
அதுதான் சரி இன்றைக்கி வாட்டு
மனைவிங்கிறது கொஞ்ச நேரம் தான்.
இதான் இன்றைக்கி பாட்டு போடலான்னு வந்தாங்க.
அவன் தெளிவாக இருந்தால் அவனை காப்பாற்றிக்குவான், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே ஆளை முடிச்சு விடுவான். ம்.
சரி, தெய்வம் இருக்கா இல்லையா வீட்டில்?
கொடை கொண்ட காவல் உடி கொண்ட சுவாமி விட்டு வரல. எட்டாம் வீட்டு வேட்டைக்காரன் கட்டு போட்டானுங்களே, கச்சேரி மலை கட்டு போட்டானுங்க.
ஆ.
ம்.
அது கட்டினா அதை நீ பார்க்க மாட்டியா?
உள்ளே கட்டிட்டு சாமி விட்டு விட்டு வராத. அடித்த சவனம் தசை மாதிரி அடிக்குது இப்போ.
ம் ம் உள்ளபடி வரேன்.
அடித்த சவனம் தசை மாதிரி அடிக்குது இப்போ.
ஆ ஆ ஆ.
தாவாத்தில் அடிக்க வெளியில் அடிக்கும், உள்ள அடிக்காது. அப்படியே சிக்கலாக குழப்பமா நிற்கிதுங்கிறான்.
ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. இதுதான்
ஒடி கொண்ட பாட்டானாரு புல போட்டு தரேன், பயப்படாத. ம். எல்லைக்கு காவலாளி மன்னர் பொன்னச்சன் மாயா கோட்டையை பட்டு
ஒரு ஒரு காரியம் குறிச்சிருக்கேன், அது நல்லா இருக்குமா?
இடு கொண்ட சுவாமி காரியம் கை கூட வருமாடா சுவாமி. போர்க்களத்தில் நிற்கிது, கை கூட வர போகுது.
ஆ
போர்க்களத்தில் நிற்கிதுங்கிறா போர்க்களத்தில்.
இல்லையே, இப்போ கை வந்து வரல, வந்துக்கிட்டு இருக்கு. அது நல்லா இருக்குது.
நல்லா தானே பறிச்சிருக்கேன், அது நல்லா இருக்குமான்னு கேட்டேன்.
அதுதான் பிரச்சனை பண்ணுறாங்கல்ல, அது சிக்கல் ஆகுங்கிற எட்டாவது போர்க்களம் சாமி.
ஆ
பின்னாடி பிரச்சனை வருங்கிறா, பார்த்து சொல்லு. வெட்டைக்கு வேட்டைக்காரன் வேட்டையை ஆடிட்டு இருக்கான்.
ஆ
எதிர்பார்த்த காரியம் என்ன கூடி முடிச்சிருக்கணும்.
ம்.
ஆ.
மண்ணும் பொண்ணும் பொருளை பற்றி கேட்குற மாதிரி இருக்கு. எதை கணிச்சிங்க?
பொண்ணு தான், பொண்ணு தான்,
ம். யாருக்கு பொண்ணு?
என் பொண்ணு தான்.
பாப்பா கொடுக்கறது கேட்குறாங்க.
எந்த ஊரில் கேட்குறாங்க?
சரி பண்ணி
தெரியல, இது திருப்பஞ்சலி எல்லாம் முடிஞ்சிருச்சு, பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு.
அதை விட்டுக்கோங்க, அதான் முடிஞ்சு போகணும்.
மாயா கருத்தாலே மணிவந்திர சுவாமி கருவ தூக்குன கம்பத்தில் கட்டி அஞ்சு ரெண்டு ஏழாம் ஓடு இழுத்து பிடிச்சி ஓட்டு,
சரி
ஆ
இல்லைன்னா அதில் ஒரு புள்ளி உழுவோம்.
சரி
ஆ.
ம். அதுக்கு முன்னாடி எல்லாம் முறிச்சு தரேன்,
சரி.
சரி சரி.
சரி பண்ணி தரேன்.
இப்போ பையன் எப்படி இருக்காப்புல? என்ன
வயசு பேர் சொல்ல.
சத்தியமூர்த்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பிறக்க போகுது.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு நடக்குது.
சுவாமி ஐயா குருவேன் அவன் பொழப்பதான் ஓட்டிட்டு இருக்கானே.
இல்லையே.
எங்க வீட்லயே ஒண்ணு.
மடி வேண்ட பாட்டானாரு தலைச்சம்பிள்ளை அவன்.
ஆ
ஆமாம்.
ம்.
ம்.
தொழில் முடை கட்டிருப்பானே.
ம்.
ஆ.
தலைச்சம்பிள்ளை தொழில் முடையா நிற்கணுங்கிறான். மந்தமாக நிற்கிது. ஆறு பொண்ணு வந்து வேறு வேறு எதுவும் லுட்டு மாதிரி காட்டுது. கல்யாணம் பண்ணி வச்சுட்டியா?
இல்லையே, அதெல்லாம் இல்லை.
நான் அதெல்லாம் பண்ணல,
ஆறு அரை மணி கோட்டா பொண்ணு, இதே பொண்ணு இருக்க மாதிரி காட்டுது, வேற மாதிரி லவ் பண்ணுற மாதிரி காட்டுது.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை.
வீட்டோடயே இருக்கானே, எங்கேயும் போகலையே.
அதான் வீட்டில் தான் வேலை வெட்டிக்கு ஒன்றும் போகல.
எல்லாம் வீட்டில் இருந்தால் லவ் பண்ணிட்டாளுங்கண்ணா. நீ என்ன அவ வீட்டில் லவ் பண்ணுவானா?
இல்லை இல்லை, அவன் போகிறது வழி வெளியே போகலையே, வேலைக்கே போகலையே.
வெளியே போகிறதுக்கு வழி இல்லையே.
எல்லாம் நீ போன் இருக்க, கையில் போன் இருந்தால் போதுமே, பொண்ணு எங்கே இருந்தாலும் லைன் போடுதே.
அதெல்லாம் இல்லை.
ம். உன்ன என்ன வீடு தேடி லவ் பண்ணுறான், நீ ஏன்டி அவன் வீட்டில் உட்காந்து கேட்க மாட்டேன்?
ம்.
சாமி உலகம் கெட்டு போச்சு இந்த போனால.
ஆ.
வேலைக்கு போக முடியல, ஒன்றும் போக மாட்டான்.
ஒரு வேலைக்கும் போகல, வீட்டில் இருக்காப்புல.
கையில்
மைண்டு புத்தி மாறிச்சுடா பொண்ணு. அதான் ஜெய்வன கோளாறு, பொண்ணோட சாவாசம், அரமனை கோட்டா வாசல், கச்சேரி மாலை ஏந்து நிற்கணும்.
ஆ
கையில் பொண்ணு இருக்குங்கிறா, நீ எங்கே வேணா போய் பார்த்துருவா.
கையில் பொண்ணு இருக்கா?
கரண்ட்டில் பொண்ணு இருக்குப்ப.
ஆ.
ம்
நான் வேணா பண்ணி கட்டிக்கிறேன்.
ம்.
ம்.
தெரியல.
ஏன் தெரியல, என்ன தெரியலையே.
எல்லாம் ஆயப்பனுக்குலாம் இந்த எந்த ஆயப்பனும் தெரியாது.
ஆ.
நாளைக்கு மரும வீட்டில் நிற்கும் போதும் தெரியும் ஆயப்பு இருக்கா இல்லை. ஆமாப்பா மரும வந்துச்சு, படம் ஓடுதுங்கிற அதான் பக்கத்தில் பாரு.
சரி.
இந்த பிள்ளை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் பாரு, அப்புறம் சொல்லு.
இல்லை, வீட்டை விட்டு வெ வீட்டை விட்டு வெளியே.
தை மாதத்தை தை மாதம் தேதி வச்சிருக்கீங்களா?
ஆ
ஆ,
ஆமாம், ம் ஆமாம்.
ஆ.
எத்தனாம் தேதி தை மாதம் இல்லை, தை பதினஞ்சா ஏழா
பத்து.
பத்துல.
பத்தில் வச்சிருக்கிறேன். தை மாசி பங்குனி சித்திரை வயசு உள்ள பாரு.
ம். என்ன அடித்து சொல்கிற அப்படியே?
அங்கே தான் இருக்க போகிறேன், தான் பார்க்குறேன். இப்போ ஆ
பாரு, அதுக்குள்ள மாடு ஒரு தும்ப தெரிக்குதா தும்ப தெரியாம நீ தான் பார்த்துட்டு சொல்லுவேன்.
ம்
சரி.
ஜெயில தான் பார்க்குறேன், பார்க்காம இருக்கேன் நான் கதை பூரா.
சரி.
நீங்கள் தானே இருக்கீங்க, பெரிய
வெட்டியை மறைச்சி ஏட்டை பிரித்து தரேன், புல போட்டு தரேன். ஜெயா கோரா காளி.
அந்த பொண்ணுக்கு வயிற்று வைத்தியம் சொல்லிட்டு இருக்குங்க.
சரியா?
அந்த பொண்ணு என் மகளுக்கு.
பாப்பாவை தள்ளி தள்ளி
அதுதான் சிக்கலாக இருக்குங்கிறா.
ஆ தள்ளி துரந்தரமாக போயிட்டு இருக்கு.
தள்ளி தள்ளி தூரமாக போகிறாங்க. அதுதான்
ஆட்டி படைக்காத ஏதோ செய்வன அவ்வளோ ஆட்டானா குடும்பத்தில் தான் பாதிக்கும்.
ம்.
மாதம் மாதம் கரெக்டாக குளிக்குதா மாறி மாறி பார்க்குதா?
இல்லையே அது.
இல்லையே, அதுதான் கேட்குறேன்.
வயசு என்ன அது பிள்ளைக்கு இப்போ?
இருபத்தி மூணு.
ம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. முடி கொண்ட சுவாமி முடி கொண்டப்பா பிள்ளை மூஞ்ச கலையா இல்லையா?
ஆ
ம் விடிஞ்ச முப்பது நாளாக கல்யாணம், விடிஞ்ச முப்பது நாளில் கல்யாணம். அந்த பிள்ளை முகம் அந்த கலை இல்லையா, எனக்கு கொல்லையா கலை இல்லையா எனக்கு தெரியலையா?
ம்
ம்
ஆ அதுதான் என்னென்னு விவரம் தெரியல.
இது நம்ம பண்ணிக்கலாம். இந்த பிள்ளைங்க நல்லபடியாக பண்ணி ஒரு காரியத்தை முடிச்சு கொடுக்கணும். ஏதாவது ஒன்று.
அழைச்சிட்டு வா, சரி பண்ணி தரேன்.
ஆ
உன் பிள்ளைய நான் காப்பாற்றுறேன். கல்யாணம் பண்ணுற பிள்ளை போகிற பிள்ளை எப்படிமா இருக்கணும்.
ம்
ஆ அந்த அங்காயி இதெல்லாம் ஒன்று கூட வீட்டுக்கு வரலையே, ஒன்றுமே செத்தவங்க
ம்
வரல வரல.
ஜீவன்ட சாமியை கச்சா சரி பண்ணாதான் வரும்.
வந்தவங்களாம் ஒன்றுமே இல்லையே.
ம் வழி வரும்போது தான் சாமி அங்கே எங்கேன்னு கிடக்குறான்.
செத்தவங்க மண்டவங்களாம் ஒருத்தர் வரலீங்களா?
வழி வராமலாம் அங்கெல்லாம் கூப்பிட்றதுலே இல்லை.
ஆ
ம்
ம் வருஷத்துக்கு ஒரு பெட்டி கொடுக்குறேன், வருஷத்துக்கு ஒரு வேலை செய்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு ப இருபது லட்சம் கையில் கொடுத்து வேலை செஞ்சேன். எல்லாம் செஞ்சேன், எல்லாம் பட்டுருச்சு.
ஜெயிச்ச போச்சேன்னு விட்ட விட்டனப்பா.
நமக்கு தொண்டோட செஞ்சிருந்தாங்க இப்படி பண்ணியிருக்காதே.
ஒரு குறை
அதுதான் சிக்கல் ஆகுதுன்னு நான் சொன்னேன், முன்னாடி சொன்னேன்.
ஆ
ஆ புரியுதுங்க புரியுது.
புரிஞ்சதா புரியலையா?
அப்படின்னா
அதுலேயே ஒரு தும்பம் வருதான் சொன்னேன் நான் முன்னாடி சொன்னேன்.
அதான் கட்டிட்டேன், முடிச்சுட்டேன்.
சேதை கொடுத்துங்க
கட்டி முடிச்சுட்டேன். அதான் நான் ஒன்றும் சொல்லி.
பொண்ணை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
கோட்டை வாசல் கட்டி பார்த்தேன் சாமி, அதில் வேலையை முடியல. நீ போயிட்டு கட்டி கொடுத்தாங்க போய் படுத்துக்கிட்டு என்ன சொல்லுவான்?
ம்
ஆ
சரி.
கட்டி பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அங்கே போய் சாஞ்சி படுத்துக்கிட்டா
ஆ
ம்
அவன் என்ன சொல்லுவான்? அவன்
ம்.
வந்தோடனே பத்து.
ம் என்னடா வந்தேன்னு அந்த பிள்ளை சரியில்லை போல கூட சாஞ்சி படுத்து கிடக்குற, என்ன நோய் தெரியல, என்ன கர்மம் தெரியலம்மா. நம்ம புள்ள தயார் பண்ணி அனுப்பி கொடுப்போம், அவங்களை அப்படி வாழ்த்தோம். புரியுதா?
சரி
ஒடி கொண்ட சுவாமி ஒடி கொண்ட ராயணா நாராயணா நாராயணா நாராயணா. சத்திய வாக்கு சரி பண்ணி தரேன். சரியா?
சரி.
அகோரா காளி ஜெய் மாதா அகோரா காளி ஆசீர்வாதம்.